ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
உமாமகேஸ்வரன் பவுண்டேசன் அமைப்பினூடாக ஏழாலை தெற்கு விளிசிட்டினை பிறப்பிடமாக கொண்டிருந்து அமரத்துவம் அடைந்த அமரர்களான சிவசோதி சின்னையா, சிவபாத சுந்தரம் கந்தையா, சண்முகநாதன் கந்தையா, பாலசுப்பிரமணியம் கந்தையா, விநாயகமூர்த்தி கந்தையா, வைரவநாதன் கந்தையா, சொக்கலிங்கம் கந்தையா ஆகியவர்களின் நினைவாக 12/7/2025 இன்றைய தினம் வவுனியா சிவன் முதியோர் இல்லத்தவர்கள் அனைவருக்கும் 3 வேளை சிறப்புணவு வழங்க நிதி அனுசரணை வழங்கிய கனடா மற்றும் இங்கிலாந்தில் வாழும் இவர்களின் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வவுனியா சிவன் முதியோர் இல்ல நிர்வாகத்தினர், பயனாளிகள், பணியாளர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்வதுடன் இவ்வேற்பாட்டை செய்துதவிய உமாமகேஸ்வரன் பவுண்டேசன் அமைப்பினருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்வதோடு அமரத்துவம் அடைந்தவர்களின் ஆத்மாக்கள் சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி ஆத்ம சாந்தி பிரார்த்தனை இடம்பெறுகின்றது.
கங்கையை சடையில் வைத்தார், கதிர் பொறி அரவும் வைத்தார், திங்களை திகழ வைத்தார், திசை திசை தொழவும் வைத்தார், மங்கையை பாகம் வைத்தார், மான்மழி மழுவும் வைத்தார், அங்கையனல் உருவும் வைத்தார் ஐயன் ஐயனாரே. அன்றே என்ற நாவியும் உடலும் உடமையும் எல்லாம் குன்றே என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோர் இன்றோருடையூர் எனக்குண்டோ உண்டோ எம்முக்கனம்மானே நன்றே புல செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. நையாத மனத்தின நைவிப்பாரி தெருவே ஐயா நீ உலா போன்று அன்று முதல் இன்று வரை கையால தொழுதருவி கண்ணால சொரிந்தாலும் செய்யாதோ அருள் கொடை திரிலோக்கிய சுந்தரரே. சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கீழ் ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றவார் பெறுவார் உலகில் ஊரும் கலர உளர உமமணவாளனுக்கே பாரும் விசும்பும் பரிசும் அறிவும் நாம் பல்லாண்டு கூறுடுமே. புகவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் புகவாம வேண்டும் புறப்புண்டேல் உன நான் மறவாம வேண்டும் இன்னமும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாட அறவா நீ ஆடும் போது உன்னடியின் கீழ் இருக்க வென்றார். மண்ணுலகத்தில் புறவி மாசற எண்ணிய பொருளெல்லாம் எழுதி முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுக பன்னவன் மலரடி பணிந்து போற்றுவாம். வார்முகில் வளாது பெய்க மலிவளஞ்சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆரமுகன் ஆறுமுகன் அம்பிகை பொன்னம் பலவன் ஞான குரு பாணிபதன் நாடு. அரேல நம பார்வதிபதே. அரேல மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
தொல்லைரும்பிரவி சூழும் தடை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும்.